Hello friends, எல்லாருக்குமே குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது தேர்ஸ்டே மார்னிங். காலையில் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்தாச்சு. அசிதா சோசரி வந்து தூங்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி தோடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வேறு வந்து வேர் பண்ணியிருக்கேன். இது யாருட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் பெற்று போட்ட என் பிள்ளைகள்கிட்ட தோடை வந்து போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எப்போதும் போல் நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோமா? இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு ரெண்டு மூணு யோசனை வந்து இருந்துச்சு. அந்த ரெண்டு மூணு யோசனையில் இப்போ ஏதாவது ஒன்று எக்ஸிக்யூட் பண்ணணும். என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்களும் வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் என்ன, நான் போயிட்டு வாச தொளிச்சு விட்டுட்டேன் அப்படின்னா சுபஸ்ரீ வந்து வெளி வேலை, அதாவது சுபஸ்ரீ வந்து வெளி வேலை, அஸ்விதா வந்து உள் வேலை, இப்படி தான் பிரித்து கொடுத்துருக்கேன் பிள்ளைங்களுக்கு. இப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் வேலை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். வாச தொளிச்சு வச்சுட்டேன் அப்படின்னா சுபஸ்ரீ கூட்டி கோலம் போட்டுருவா. அஸ்விதா வந்து உள்ளுக்கு பாத்திரம் இருந்துச்சுன்னா அதை விளக்குவா, அப்படி இல்லாட்டி வீடு கூட்டுவா. சோபா கட்டில் எல்லாத்தையும் அவங்க தானே பரப்பி வச்சாங்க, அப்போ அவங்க தான் வந்துட்டு அதை கிளியர் பண்ணணும். நான் எப்போவுமே நீட்டாக வந்து வச்சுருவேன். ஈவினிங் அவங்க வரும்போது எதுவுமே இருக்காது, அவ்வளோ நீட்டாக வந்து வச்சுருப்பேன். ஆனால் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே தலைகீழாக வந்து மாற்றிடுவாங்க. அதனால அவங்களோட டியூட்டி இது. ஏன்னா அவங்க தான் வந்து களைச்சி வைக்கிறது, அதனால் அவங்க தான் வந்துட்டு திருப்பி ரெடி பண்ணணும். அதனால் உள்ளுக்க ஒரு ஆளுக்கு வேலை, வெளியில் ஒரு ஆளுக்கு வேலை, எனக்கு கிச்சனில் வேலை ப்ளஸ் வீடியோ எடுக்கிறது, that's all. இப்போ பாருங்கள் என்ன பண்ணி வச்சுருக்குங்கன்னு. இந்த சோபாவிலேருந்து அந்த சோபா வரைக்கும் ஃபுல்லாக கிளச்சி போட்டு இப்படி வச்சுருக்குங்க. இங்கே டப்பா, இந்த இங்கே கூட பேப்பரு, இதை ஃபுல்லாக அஸ்விதா தான் வந்து கிளியர் பண்ணணும், இல்லை சுபஸ்ரீ கிளியர் பண்ணணும். ஒருத்த வெளியில் ஒருத்த உள்ளுக்க. அதே மாதிரி இது ஃபுல்லாக வந்துட்டு குப்பையாக போட்டு வச்சுருக்குங்க. என்னத்தை சொல்கிறது, ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை இதுகள்ட்டு. கிச்சன் வந்துட்டு இப்படி தான்ப்பா இருக்குது.
புதுசாக வீடு கட்டுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு நான் சொல்கிற அறிகுரை என்ன அப்படின்னா, ஒயிட் கலர் டைல்ஸ் வந்து கிச்சன்லேயும் சரி வீட்லேயும் சரி எல்லா இடத்துலையும் போடுங்க. அப்படி போட்டிங்க அப்படின்னா உங்கள் வீடே வந்துட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ரொம்ப சூப்பராக நல்ல வெளிச்சமாக வந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி கருப்பு டைல்ஸ்லாம் வந்து போடாதீங்க. இந்த மாதிரி டைல்ஸ், இந்த வால் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கேன்ல, இந்த மாதிரி டைல்ஸ் கூட நீங்கள் வந்துட்டு போடலாம். ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்கும். நான் ஏன் இது போட்டேன் அப்படின்னா, எங்கள் வீட்டை சுற்றி எல்லாம் செம்மண் சிகப்பு கலரில் இருக்கும். ஒயிட் கலர் டைல்ஸ் போட்டோம் அப்படின்னா அப்படியே செம்மண் ஆகி ஒரு கலர் ஆயிருமோ டைல்ஸு அப்படிங்கிறனால இது சூஸ் பண்ணேன். ஆனால் இது சூஸ் பண்ணி போட்டதுனால என்னாச்சு அப்படின்னா, வீடே இருட்டாக இருக்க மாதிரியே இருக்குது. லைட்டு போட்டால் தான் வெளிச்சமாக இருக்குது, இல்லாட்டி இருட்டாக இருக்க மாதிரியே இருக்குது. அதனால் சொல்கிறேன். ஓகேங்களா, இப்போ வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். ரெண்டு மூணு நாளாக வந்துட்டு வாய்ஸ் ஓவரும் கொடுக்க முடியல. தொண்டை வந்து கமருது. கமருது மீன்ஸ் பேசிக்கிட்டு இருக்கீங்களே அப்படியே அடைக்குது த்ரோட். நம்மளுக்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி த்ரோட்லாம் வந்துட்டு இதுவாகக்கூடாது. ஏன்னா நம்ம வந்துட்டு பெரிய சிங்கர், அதனால நம்மளுக்கு த்ரோட்லாம் வந்துட்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா சிரமம். அப்படின்னு இல்லைங்க. ஸோ எனக்கு அந்த சளி பிடிச்சிச்சு அப்படின்னா சனி பிடிச்ச மாதிரி போகவே போகாது. எவ்வளோ கஷ்டப்படுவேன் தெரியுமா சளி பிடிச்சிச்சு அப்படின்னா. ஐயோ சாமி, எனக்கு பெரிய வியாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சளி. சளி பிடிச்சிச்சு வச்சு செஞ்சுட்டு தான் விடும். எவ்வளோ மருந்து சாப்பிட்டாலும் என்ன சாப்பிட்டாலும் போவானாங்க, பெரிய தலைவலி. எனக்கு அது சின்ன பிள்ளையில இருந்து எப்படின்னு வச்சுக்கோங்களேன், சின்ன குழந்தைங்க மாதிரி சளி பிடிக்காமல் இருக்கணும். சளி பிடிச்சிச்சு அப்படின்னா தொண்டை வலிக்கும், தொண்டை கர அரங்கும், அது சுத்தமாக பிடிக்காது. அப்புறம் தொண்டை வலிக்கிற மாதிரி இருக்கும், தொண்டைக்குள்ளே ஏதோ காங்கிரீட் போட்டு கட்டினா எப்படி கின்னுன்னு இருக்கும், அந்த மாதிரி இந்த இடத்துல அப்படி கின்னுன்னு இருக்கும், என்னென்னமோ பண்ணும். அதனால் நிறைய சுக்கு காப்பி, நிறைய மிளகு பால் இப்படின்னு மாற்றி மாற்றி நிறைய சாப்பிட்றனால என்ன ஆகும் அப்படின்னா வகுரே வந்துட்டு டோட்டல் புண்ணாயிரும். அப்புறம் என்ன சாப்பிட்டாலும் லூஸ் மோஷன் தான். அந்த மாதிரி என்ன பண்ணுறது, என் நிலமை அப்படி இருக்குது. எப்போவுமே பால் வாங்கினோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வந்து போட்டுருவேன். போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அது இந்தளவுக்கு வந்து அந்த ஃபேட் எல்லாமே மேலே வந்து நிற்கும். இதை மட்டும் தனியாக கலெக்ட் பண்ணி இதை வந்து தனியாக காய வச்சு அதுக்கப்புறம் வந்து ஃப்ரிட்ஜில் போட்டோம் அப்படின்னா இதில் இருந்து ஆடை ஃபார்ம் ஆகும். ப்ளஸ் நல்ல கீ வந்து நம்மளுக்கு வந்துட்டு கிடைக்கும். சரி, அதை வந்து தனியாகவே காய்ச்சிடலாம், ஃபுல் பாலோடு வந்து காய்ச்ச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வந்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு லிட்ரு போட்டு வச்சுருந்தேன் ஃப்ரிட்ஜில். ரெகுலராக வர்ற பாலில் ஒரு லிட்ரு வந்து ஒரு நாள் வந்து அப்படியே போட்டு வச்சிடுறது. அந்த பாலை எடுத்து இந்த மாதிரி வெண்ணெய்க்காண்டி இந்த மாதிரி எடுத்து காய்ச்சி அதை ஒரு பவுலில் வந்து போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் அது நல்லா வந்து அந்த வெண்ணெயெல்லாம் வந்து நிற்கும். அதை அந்த பாலாடையை வந்து எடுத்து அதுக்கப்புறம் நான் பாலாடை தனியாக கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா ஃப்ரீசரில், அதில் வந்து சேர்த்துருவேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிலருந்து வெண்ணெய் வந்து எடுத்துக்கிறது. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்துட்டு இதை வந்து காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபுல் ஃபேட்டாக இருக்குல்ல அதை வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து காய வச்சு எடுத்து தனியாக ஒரு பவுலில் வந்து போட்டு வச்சாச்சு. இன்றைக்கி வந்துட்டு தேங்காய் பால் சாதம் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். நேற்று வந்துட்டு ஜாக் ஃப்ரூட் வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். அது சாப்பிட்டது போக அதோட விதையெல்லாம் இருந்துச்சு. சரி என்ன பண்ணலாம், இதை தூக்கி போடக்கூடாது, ஒன்லி சாம்பாரில் வந்து போடுவாங்க, இல்லாட்டி அந்த ஜாக் ஃப்ரூட் விதையை வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா மசாலா மாதிரி வந்து செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னோடய பிள்ளைங்க என்ன கேட்டாங்க தெரியுமா, அப்படியே நம்மளை மாதிரியே தான் நம்ம பிள்ளைங்க அந்த ஜாக் ஃப்ரூட் விதையை வந்துட்டு நெருப்பில் வந்து சுட்டு எங்களுக்கு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் சுட்டு தரேன் சுட்டு தரேன்னு சொல்லிட்டு கடைசியில் இன்றைக்கி காலையில் அதை எல்லாத்தையும் உரிச்சு, நேற்று நைட்டே உரிச்சு வச்சுருந்தோம் ஜாக் ஃப்ரூட் சாப்பிட்டுட்டு. அந்த விதையை ஃபுல்லாக எடுத்து அதுக்கப்புறம் தோலெல்லாம் எடுத்து வச்சுருந்தாங்க. சரி அதை வந்துட்டு இன்றைக்கி மசாலா மாதிரி வந்துட்டு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதோடு பார்த்திங்கன்னா நாலு முட்டை வந்துட்டு இருந்துச்சு, அதையும் வந்து வேக வச்சு எல்லாத்தையும் போட்டு மசாலா மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் பால் சாதம் வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பால் வந்து காய வச்சுட்டு ஒரு பவுலில் வந்து ஊற்றியாச்சு அந்த ஃபுல் ஃபேட்டு உள்ள மில்க்கை. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்துட்டு மீதம் இருக்கிற பாலை வந்து எங்களுக்கு காஃபிக்கு காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் வந்துட்டு பால் வந்து காய வச்சுக்கிட்டு இருக்கேன். க கரண்டி போட்டுட்டேன் பொங்கிரும் அப்படின்னு சொல்லிட்டு. பாஸ்மதி ரைஸ் வந்துட்டு ஒரு கழுவு கழுவிட்டு அதை வந்துட்டு ஊற வச்சாச்சு. திருப்பி சாதத்துக்கு நம்ம வந்து போடும்போது மறுபடியும் ரெண்டு வாட்டி கழுவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து போட்டுக்குவேன். தேங்காய் உரிச்சு பார்த்தேன், குடுமி பிக்கவே வரல, அவ்வளோதுக்கு ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. கடைசியில் அந்த தேங்காய் அழியும் போச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது தேங்காய் வந்து உடச்சி தான் பால் வந்து எடுக்கணும். அதுக்கடையில் பாருங்கள் சோசரிக்கும் அஸ்விதாக்கும் பஞ்சாயத்து ஆயிடுச்சு. என்னடி
ஒரு தேங்காவை எடுத்து கையில வச்சது தப்பாமா? கையில நம்ம சும்மா வச்சு பாத்துக்கிட்டு இருந்தேன், தலையில நங்குன்னு அடிக்குதுமா. எதுக்குமா அதை அடிக்குது?
ஏ ஏண்டி எதுக்கு அடிக்கிற? ஏய் அஸ்விதா, சரி நான் கேட்குறேன் போங்க, காலையில் பஞ்சாயத்து.
எப்ப பார்த்தாலும் தலையிலே அடிக்குது, தலை வலிக்காதா?
எதுக்குடி ஏண்டி தலையில தலையில எதுக்கு அடிக்கிற? தலை தலையில எதுக்கு அடிக்கிற?
உடச்சு இப்படி ஆயிடுச்சு, அதை நறுக்கி பாருங்க நல்லா இருக்காரு. ஒன்னே.
எனக்கெல்லாம் அக்கா இல்லையேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். எனக்கு வந்து அக்கா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து அக்காவாக வேணும், எனக்கு அக்கானா ரொம்ப பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அக்கா இருந்துச்சுன்னா அக்காவுக்கு எனக்கு இப்படி சண்டை வருமா என்னன்னு தெரியல. ஆனால் என் பிள்ளைக்கு ரெண்டு மாற்றுக்கட்டில் சண்டை பயங்கரமாக நடந்துகிட்டு இருக்குங்க. காலையிலையும் சாயங்காலமும் இதுதான் வந்து பஞ்சாயத்து. இவங்களுக்கு பஞ்சாயம் பண்ணியே நம்ம வந்து ஓஞ்சு போயிடுவோம் பொருக்கு.
அட விடுங்கடா அப்படின்னாலும் விடவும் மாட்டாங்க. ரெண்டு மாற்றுக்கட்டில் இது வந்து என்ன சொல்லும் தெரியுமா? சுபஸ்ரீ வந்து அஸ்விதா வம்புழுக்குதுன்னு சொல்லும், அஸ்விதா வந்து சுபஸ்ரீ வம்புழுக்குதுன்னு சொல்லும். இதுக்கு நான் இடையில நான் மாட்டிக்கிட்டு இப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னு இவ கேட்டால் அவளை சொல்கிறா, அவளை கேட்டால் இவளை சொல்கிறான்ட்டு இவ்வளோ தான். இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் நான் சமைக்கவும் செய்யணும், வீடியோவும் எடுக்கணும். அதுக்கப்புறம் இவங்களை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வர்றதுக்குள்ளேயும் பா சாமி போதும் போதும்னு ஆயிரும். அந்த மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கு. உங்கள் வீட்டு கிட்ஸ் எல்லாம் அப்படி தானேன்ட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் தேங்காயை வந்து உடச்சி அதை சில்லு சில்லாக எடுத்து அதை எல்லாத்தையுமே நறுக்கி கழுவிட்டு நான் மிக்சியில் போட்டு இதை வந்துட்டு பால் வந்து எடுத்துக்கிட்டேன். ரெண்டு வாட்டி அரைச்சி பால் வந்து எடுத்தாச்சுங்க. அதை வந்து வீடியோவில் ஃபுல்லாக வந்து காட்டல. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தேங்காய் பால் சாதத்துக்கு வந்துட்டு கரம் மசாலா ஸ்பைசஸ் கொஞ்சம் சோம்பு வந்து சேர்த்துட்டு நெக்ஸ்ட்டு நறுக்கி வச்சுருந்த வெங்காயம் வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். ரொம்ப கோல்டன் ப்ரௌனாலாம் வந்துட்டு ஆகணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை, ஓரளவு வதங்கினாவே வந்துட்டு போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்தை வந்துட்டு ஒரு சைடு வந்துட்டு வதங்க விட்டுடலாம். அதுக்கப்புறமும் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க கிளம்புவாங்கங்கிறீங்க, அடுத்தடுத்து ஏதாவது ஒரு பஞ்சாயத்தை கூட்டிக்கிட்டே தான் இருக்குங்க. நானும் எல்லாத்துக்கும் போட்டு நான் வந்து சமைச்சிக்கிட்டு இருப்பேன். வேறு வழி இதுகள்கிட்ட வந்து பேசி பஞ்சாயம் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா காலையிலே நம்மளுக்கு வந்து டென்ஷன் ஆகிருக்கேன். டென்ஷன் ஆக்கிருங்கங்க. ஐயோ நான் வந்து என்னைக்காவது ரிலாக்ஸாக வந்து வீடியோ எடுக்கலான்ட்டு வந்தோன்னா அன்னைக்கு தான் வந்துட்டு ஓவர் பிரச்சனை, ஓவர் டென்ஷன் ஆகுங்க நம்மளை. ஐயோ அந்த வீடியோ எடுக்கிற மூடே நம்மளுக்கு வந்துட்டு போயிடும். அடைச்சா என்னங்கடா அது காலையில் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் வந்துட்டு ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்துட்டு காரத்துக்கு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கொத்தமல்லி புதினா வந்து சேர்த்துக்கோங்க. என் பிள்ளைங்க கொத்தமல்லி புதினாலாம் வந்து தூக்கி எடுத்து போட்டுட்டு தான் வந்து சாப்பிடுவாங்க. அதனால் வந்துட்டு புதினா மட்டும் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அரிசி வந்துட்டு மறுபடியும் ரெண்டு வாட்டி இப்போ கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து இப்போ நான் வந்து சேர்த்துருக்கேன். அரிசி நல்லா கழுவிட்டு சேர்த்தா தான் வந்துட்டு நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அரிசியை போட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் அந்த ஹீட்லேயே வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தேங்காய் பால் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு மூன்றரை டம்ளர் கிட்டே இருந்துச்சு, அதை அப்படியே வந்துட்டு ஊற்றிட்டேன். ஒன்றரை டம்ளர் ரைஸ் வந்து எடுத்திருந்தேங்க. அதுக்கு வந்துட்டு மூணு டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டேங்க. என்னோட என்னோடய ரைஸ் வந்துட்டு கொஞ்சம் நின்று வேகுது, அதனால ஒரு ரைஸ் வந்து குயிக்காக வந்துட்டு வெந்துடும். என்னோடய ரைஸ் வந்துட்டு கொஞ்சம் நின்று தான் வந்துட்டு வேகுது. நான் வந்துட்டு இந்த உதிரியாக இருக்கும் பார்த்தீங்களா, டின்னில் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா பாஸ்மதி ரைஸு, அந்த மாதிரி எடை போட்டு ஒன் கேஜி வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த ரைஸ் தான் இது. பாக்கெட்டில் வந்துட்டு வாங்கலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு தக்காளி வந்துட்டு நம்ம வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். அது போட்டால் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்துட்டு உப்பு வந்து இதில் வந்துட்டு பார்த்து நீங்கள் வந்துட்டு சேர்த்துக்குங்க. நான் வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்க்கலை, அதனால் உப்பு உப்பு வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால் வந்துட்டு நான் வந்து உப்பு வந்து சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே தம்மில் வந்து போட வேண்டியதான். மீடியமான ஃப்ளேமில் வந்துட்டு வச்சேன். அது சீக்கிரம் வந்து நம்மளுக்கு ட்ர தண்ணி வந்துட்டு ட்ரை ஆயிரும். அதனால் வந்துட்டு தோசைக்கல் போட்டு தம்மில் வந்து போட்டுட்டு நெக்ஸ்ட் அடுப்பில் வந்துட்டு பார்த்திங்கன்னா முட்டை வந்து வேக வச்சுட்டேன். கரண்ட் அடுப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பிளாக்கா வந்துட்டு விதை இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு கட் பண்ணி உப்பு போட்டு அதையும் வந்துட்டு இந்த சைடு வந்துட்டு வேக வச்சுக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா சுபஸ்ரீ வந்துட்டு அழகாக வந்துட்டு கோலம் வந்து போட்டிருக்கா. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இதில் வேறு வாழ்க வளமுடன் வேறு வந்து எழுதி வச்சுருக்காங்க. இவங்க பண்ணுற கூத்து இங்கே ஒன்றும் பண்ண முடியாதுங்க. பயங்கர ஃபன்னாக தான் இருக்கும். பயங்கர என்டர்டெயின்மெண்ட்டு தான் வீட்டில் இவங்க பண்ணுற சண்டையில். அதுக்கப்புறம் விதை எல்லாம் போட்டிருந்தேன் இல்லையா, அது வந்துட்டு இப்போ நல்லா வந்து க்ரோத் ஆகிருக்குங்க. என்ன ஒன்று கோழிக்கிட்டேருந்து இந்த செடியை வந்து காப்பாற்றுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுது. இது ஃபுல்லாகவே வந்துட்டு இந்த நெட்டு ஃபுல்லாக வந்து குட்டி குட்டியாக ஒரே சேமாக முளைச்சிருக்கிறது வந்து கீரைங்க. காலையில் கிளைமேட் வந்துட்டு இப்படி தான் வந்துட்டு இருக்குது. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, எங்கள் வீட்டு சைடு வந்துட்டு மானெல்லாம் வந்து திரிஞ்சு திரியுது அப்படின்னு சொல்லிட்டு. நான் கண்டிப்பாக பார்க்கணும் பார்க்கணுன்னு ரொம்ப நாள் எதிர்பார்த்தேங்க. ஆனால் கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா முந்தா நாள் வந்துட்டு பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு கிளப்பும்போது கரெக்டாக எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே மான் வந்து இருந்துச்சுங்க. நான் வந்துட்டு பார்த்துட்டேன். அதை வீடியோவில் வந்துட்டு ஷேர் பண்ணக்கூடாது அப்படிங்கிறனால நான் ஷேர் பண்ணலைங்க. ரெண்டு மான், ஒரு தாய் மான், அதுக்கப்புறம் அதோட குட்டி, ரெண்டு மான் வந்துட்டு பார்த்தேன். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு இதில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கரம் மசாலா ஸ்பைசஸ் வந்து போட்டுட்டு நெக்ஸ்ட்டு சோம்பு வந்து சேர்த்துட்டு வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வந்துட்டு வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தம்மில் வச்சுருந்த தேங்காய் பால் சாதம் வந்துட்டு சூப்பராக வந்துட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்துட்டு வந்துருந்துச்சு. நானுமே ஃபஸ்ட் டைம் தான் வந்து செஞ்சுருந்தேன். நல்லா வந்துருந்துச்சு. டேஸ்ட் வைஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்களும் வந்துட்டு இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்துட்டு என்னென்ன ஸ்கிப் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெய் வந்துட்டு என்கிட்ட இல்லாதனால நெய் சேர்க்கல. நீங்கள் நெய் போட்டு நீங்கள் வந்து செய்யுங்க. அப்போ தான் அது ஒரிஜினல் ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மசாலாத்தூள் வந்து இங்கிட்டு வந்து போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா தூள், இது கறி மசாலா தூள், நெக்ஸ்ட்டு மல்லித்தூள் வந்து இதில் வந்து சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா பிளாக்கா விதை, அதை வந்துட்டு இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா முட்டை வந்துட்டு நாலுமே வெந்துருச்சுங்க. அதை சைட் பை வந்துட்டு நான் வந்து ஓடு வந்து உடச்சி எடுத்து வச்சுட்டேன். குயிக்காக தான் அன்றைக்கி வந்து சமைச்சிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி வந்துட்டு வெந்துருச்சு பிளாக்கா. நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா இன்னும் நல்லா வந்து கொதிச்சு உங்களுக்கு வந்துட்டு கிரேவி சூப்பராக வந்துட்டு இருக்கும். இன்றைக்கி தேங்காய்லாம் வந்து அரைச்சி ஊற்றலை. ஏன்னா சாதம் வந்து தேங்காய் பால் சாதம் செஞ்சனால தேங்காய் வந்துட்டு அரைச்சி ஊற்றி நான் கிரேவி வந்து செய்யலை. அப்படியே வந்துட்டு கொதிக்க வச்சுட்டு அப்படியே வந்துட்டு இறக்கியாச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ தேங்காய் பால் சாதம் வந்துட்டு ரெடியாக அதை வந்து தம்மில் இருந்து இறக்கி வச்சாச்சு. இனி அடுத்து வந்துட்டு பிள்ளைங்களுக்கு வந்துட்டு லஞ்ச் பாக்ஸ் வந்துட்டு பேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த அக்காவும் தங்கச்சியும் வந்துட்டு சமாதானப்படுத்தி கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வர்றதுக்குள்ளே பாதி உசுறு போயிடும் நம்மளுக்கு. இவங்களுக்கு காலையில் எந்திரிச்சா பஞ்சாயம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். வாயை மூடிக்கிட்டு ரெண்டும் சும்மாவே இருக்காது. இது அதை வம்பளுக்கும் அது இதை வம்பளுக்கும் மாற்றி மாற்றி வம்பிழுத்துக்கிட்டே தான் இருக்குங்க. இந்த ட்ரெஸ்ஸை பாருங்களேன், இங்கே உள்ள ஒரு ஷாப்பில் வந்துட்டு எடுத்தேன். இதை பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ பேய் ட்ரெஸ் மாதிரியே இருக்குல்ல. அதை சும்மா ஏதாவது ஃபன் பண்ணிக்கிட்டு இருப்பேங்க. அந்த பிள்ளைங்கள்ட்டையும் இப்படி தான் வந்து ஏதாவது ஃபன் ஃபன் பண்ணிகிட்டு இருப்பேன். அதெல்லாம் கண்டுக்காதீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்துட்டு இந்த முட்டையும் அதுக்கப்புறம் வந்துட்டு பிளாக்கா விதையும் போட்ட கிரேவி வந்துட்டு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சுங்க.
நல்ல டேஸ்ட்டாக வந்துட்டு இருந்துச்சு இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு. பிள்ளைங்களுக்கு லஞ்சுக்கு வந்துட்டு தேங்காய் பால் சாதம், அதுக்கப்புறம் முட்டை பிளாக்கா வச்சு அவங்களுக்கு வந்து கொடுத்தாச்சு. கா மாவு வந்துட்டு இருந்துச்சு, ராகி மாவு. நான் வந்து இட்லி மாவு அரைச்சி வச்சுருந்தது கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். அதாவது புளிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்து ஃப்ரிட்ஜில் வந்து போட்டுருவேன். ஒரு ஒரு செட்டு மாவு இருந்துச்சு. தோசை எதுக்கு ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். இவங்க எதுவுமே வந்துட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டையை எடுத்து வச்சு சாதத்தை வச்சு இவங்க வந்து சாப்பிட்டுட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு காலையில் டிஃபனுக்கும் அவங்க இதே வந்து எடுத்துக்கிட்டாங்க. இப்போ பிள்ளைங்களை கொண்டு போய் ஸ்கூலில் விட போகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.